இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் போது பிரச்சாரத்துல நம்ம அண்ணன் பல பல ஜிமுபா கதைகளை சொல்லியிருப்பாரு.
எங்கடா இங்க வந்தியா?
அப்படி அண்ணன் அவுத்து விட்ட பல கதைகள்ல நம்மளை பத்தி ஒரு கூட்டத்துல பேசியிருக்காரு. அதற்காகத்தான் இந்த காணொளி.
நானா தான் ஓடிட்டனா?
பாரதி பையன், நானே பிச்சைக்கார பையன். எனக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு சொத்து எழுதி வச்சிருக்கான். ஈசிஆர்ல ரெண்டு பங்களா, அங்க ஒரு ஐநூறு ஏக்கர், இங்க ஒரு இது, அது இது. டேய், சொத்து பட்டியல வெளியிட்ட பரதேசிக்கு பிறந்த பரதேசி பையனே, அந்த பட்டாவை வெளியிட்டா.
அதாவது மக்களே, சுமார் ரெண்டரை மூணு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க நினைப்பது போல அண்ணன் ஒன்றும் வறுமையில வாடல,
அண்ணன் சுகபோகமா வாழ்ந்துட்டு இருக்காரு. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா அண்ணனுடைய மனைவியான கைவழி அவர்கள் பேர்ல கொடைக்கானல்ல ஆறு ஏக்கருக்கு எஸ்டேட் இருக்கு, மதுரையில மிகப்பெரிய மல்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கு அப்படிங்கிற பல பல தகவல்களை நாம் வெளியிட்டோம். அதுவும் எப்ப வெளியிட்டோம்னா, என் தலைவன் பிரபாகரன் மேல ஆணையா நான் பிச்சை தான் எடுத்துட்டு இருக்கேன், சுந்தர்சி கிட்ட ஒரு பத்தாயிரம், தானு கிட்ட ஒரு லட்சம் இப்படி வாங்கி தான் நான் வாழ்க்கையே ஓட்டுறேன் தம்பி அப்படின்னு கொஞ்சம் கூட கூச்சப்படாம பொய் பேசின போதுதான் இதெல்லாம் பொய், அண்ணனுக்கு கோடிக்கணக்கில் சொத்துக்கள் எல்லாம் இருக்கு அப்படிங்கிற தகவலை நாம் வெளியிட்டோம். அதையும் முதல்ல தகவலாகத்தான் வெளியிட்டோம். அதன் பிறகு சும்மா இல்லாம அண்ணன் எங்க பத்திரத்தை வெளியிடு பார்ப்போம் அப்படின்னு பல பல சவால்கள் விட்டாரு.
சொத்து எழுதினால அவனை தான் தேடிட்டு இருக்கேன். டேய், சொத்து பட்டியலை வெளியிட்ட நீ பத்திரத்தை ஒரு தடவை வெளியிடுறா தயவு செய்து.
ஆக அண்ணனுடைய ஆணைக்கிணங்க கொடைக்கானல் எஸ்டேட் சொத்தோட பத்திரத்தை மட்டும் வெளியிட்டிருக்கோம்.
என் மனைவி என் பிள்ளைங்கன்னா எனக்கு ரெண்டு ஆண் பிள்ளைகள் இருக்காங்க. என் மனைவி நான் ரொம்ப சின்ன குடும்பம். நாங்க பாட்டுக்கு ஒரு சின்ன வீட்டுக்கு போவோம். ஆனால் என் பிள்ளைகள் அந்த வாத்து, அந்த கோழி, அந்த புறா, அந்த இதுல எங்க வீட்டுல
சொத்து எழுதினால அவனை தான் தேடிட்டு இருக்கேன். டேய், சொத்து பட்டியலை வெளியிட்ட நீ பத்திரத்தை ஒரு தடவை வெளியிடுறா. சொத்து எழுதினால அவனை தான் தேடிட்டு இருக்கேன். டேய், சொத்து பட்டியலை வெளியிட்ட நீ பத்திரத்தை ஒரு தடவை வெளியிடுறா.
மாமனாருக்கு எங்கள் மாமனார் ஒன் என்னை மாதிரி தான் ஏமாளி. எங்கள் மாமியார் அவங்க சம்பாரித்து அவங்க ரியல் எஸ்டேட்டு இந்த என்ன சொல்கிறது வீட்டு மனை விற்பனையில் அவங்க சம்பாரித்து சேர்த்த சொத்துக்கள் இருக்குது. அதில் என் பொண்டாட்டி பேருக்கு இருக்குது, என் பொண்டாட்டி பேருக்கு இருக்குது, என் பொண்டாட்டியுடைய அக்கா பேருக்கு இருக்குது.
இதேவா இருபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லுச்சு?
மச்சான் சுந்தர்சிக்கு போடுவேன், ஒரு லட்சம் கொடுத்து கொடுப்பா, அதை காசு கொடுத்துடுனா ஒரு லட்சம் கொடுப்பாரு. அதாவது யார்கிட்ட பேசுவேன், இப்போ தம்பி அண்ணே ஏதாவது செலவு காசு கொடுத்துருவேன். இந்த இன்றைக்கி தானே எனக்கு ஆள் அனுப்பியிருக்கேன், எனக்கு காசு இல்லைண்ணே செலவுக்கு ஏதாவது கொடுத்துருந்தேன் அப்படின்னு. இருப்பா அந்த அனுப்பிடுறப்பா தம்பி அனுப்பா அப்படின்னு. பிச் சத்தியமாக சொல்கிறேன், என் தலைவர் மேலானே பிச்சை தான் வாழ்கிறேன்.
இதேவா இருபது நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லுச்சு?
வீடே கிடையாது. யாருமே நம்ப இருக்கா. உண்மையிலே எனக்கு வீடு இல்லை, காலி பண்ண அடுத்த மாதம் நான் என் பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு, என் மனைவி என் பிள்ளைகளை, எனக்கு ரெண்டு ஆண் பிள்ளைகள் இருக்காங்க. என் மனைவி நான் ரொம்ப சின்ன குடும்பம். நாங்க பாட்டுக்கு ஒரு சின்ன வீட்டுல ஒரு ஓரத்துல இருந்துருவோம். இப்ப எனக்கு வாழ்றதுக்கு வீடு இல்லை. ஏன்னா நாட்டையே அடைய பிடிக்கிற எனக்கு வாழ்வதற்கு வீடு இல்லை என்பது வரலாற்றில் எவ்வளவு பெரிய துயரம்.
இதே வாய் ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லுச்சு?
பட்டியலை வெளியிட்ட நீ பத்திரத்தை ஒரு தடவை வெளியிடுறா. கொடைக்கானல்ல வீடு. பட்டியலை வெளியிட்ட நீ பத்திரத்தை ஒரு தடவை வெளியிடுறா. கொடைக்கானல்ல வீடு. பட்டியலை வெளியிட்ட நீ பத்திரத்தை ஒரு தடவை வெளியிடுறா. கொடைக்கானல்ல வீடு.
இதே வாய் மூணு நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லுச்சு?
கொடைக்கானல்ல பெரிய எஸ்டேட்டாமே கொண்டாட்டி பேர்ல இருக்காமே இருக்கு. அது என் மாமியார் தப்பு பேர்ல கொண்டாட்டி பேர்ல இருக்காமே இருக்கு. கொண்டாட்டி பேர்ல இருக்காமே இருக்கு.
சத்தியமாக சொல்கிறேன், என் தலைவர் மேலானே பிச்சை எடுத்து தான் வாழ்கிறேன். சத்தியமாக சொல்கிறேன், என் தலைவர் மேலானே பிச்சை எடுத்து தான் வாழ்கிறேன்.
வீடே கிடையாது, யாருமே நம்ப இருக்கா. உண்மையிலே எனக்கு வீடு இல்லை. வீடே கிடையாது, யாருமே நம்ப இருக்கா. உண்மையிலே எனக்கு வீடு இல்லை. கொண்டாட்டி பேர்ல இருக்காமே இருக்கு. கொண்டாட்டி பேர்ல இருக்காமே இருக்கு.
ஆக இதே வாய் நேத்து என்ன சொல்லியிருக்குன்னா,
மாமியார் ரியல் எஸ்டேட்டு என் பொண்டாட்டி பேருக்கு இருக்குது, என் பொண்டாட்டி பேருக்கு இருக்குது, என் பொண்டாட்டி பேருக்கு இருக்குது.
சொத்து இருக்கான், ஆனா அது வந்து அவங்க மாமியார் சம்பாதிச்சதான், மாமியார் சம்பாதிச்சுதான் கயல்விழி அவர்களோட பெயர்ல எழுதி வச்சிருக்காங்களாம். ஆக அது இங்க பேசும் பொருளே இல்லை. கயல்விழி அவர்களுக்கு அவங்க அப்பா கிட்ட இருந்து வந்துச்சா, அவங்க அம்மா கிட்ட இருந்து வந்துச்சா, இல்ல தாத்தா சொத்துல இருந்து வந்துச்சா, பாட்டி சொத்துல இருந்து வந்துச்சாங்கிறதெல்லாம் இங்க பேசும் பொருளே கிடையாது. கயல்விழி அவர்களுடைய பெயரில் சொத்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறது மட்டும்தான் இங்கே பேசும் பொருள். ஆக கொஞ்சம் கொஞ்சமா ஒத்துக்கிட்டு வந்துட்டு இன்னைக்கு ஒத்துக்கிட்டார், சொத்து இருக்கு, அது மாமியார் கிட்ட இருந்து வந்துச்சுங்க அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. சரி, ஏதோ ஒரு வகையில் சொத்து இருக்குல்ல, இத்தனை கோடிக்கு சொத்து இருக்குல்ல, அப்புறம் எதுக்காக எனக்கு அஞ்சாயிரம் கோடி இல்ல பத்தாயிரம் கோடி இல்லைன்ட்டு போய் சுந்தர்சி கிட்ட பிச்சை எடுத்தீங்க? எதுக்காக தானு கிட்ட பிச்சை எடுத்தீங்க? ஆக தானு கிட்ட நான் பிச்சை எடுத்தேன், சுந்தர்சி கிட்ட நான் பிச்சை எடுத்தேன் அப்படின்னு சொல்லுவதும் தம்பிகளை ஏமாத்துவதற்காக தான். அவங்க கிட்ட ஏதோ அரசல் புரசல ஒரு தடவை ரெண்டு தடவை வாங்கியிருக்கலாம். ஆக அதை எதுக்கு சொல்றதுன்னா தம்பிகளுக்கு தகவல் கொடுக்கறதுக்கு. தம்பிகள் யோசிப்பாங்கல்ல, பாருடா நம்ம அண்ணன் பாவம் தானு கிட்ட போய் கையேந்து நிற்கிறார், சுந்தர்சி கிட்ட போய் கையேந்து நிற்கிறார் அப்படின்னு தம்பியை தெரிஞ்சுக்கிட்டோம். ஆக அதன் மூலியமாக அப்பாவி தம்பிகளை ஏமாத்தலாம், அவங்க கிட்ட இருந்து கறக்கலாம் அப்படிங்கறதுக்காக தான் அந்த பிட்டும். மூணு வருஷத்துக்கு முன்னாடி அண்ணன் ஒண்ணு சொல்லுவாரு, அதற்கு நம்ம ஒரு பதிலடி கொடுப்போம். அதுக்கு அடுத்த நாள் அண்ணன் ஒண்ணு சொல்லுவாரு, நம்ம ஒரு ஆதாரத்தை தூக்கி போடுவோம். மறுபடியும் அண்ணன் ஒண்ணு சொல்லுவாரு, நம்ம ஒண்ணு ஆதாரத்தை தூக்கி போடுவோம். இப்படி நடந்துட்டு இருந்த சூழல்ல கடைசியாக இதுதான் அண்ணன் மறுத்துட்டு இருக்கக்கூடிய சொத்தினுடைய சொத்து பத்திரம் அப்படின்னு தூக்கி போட்டோம். மூணு வருஷம் கழிச்சு பேசுறதுக்கு எந்த கண்டென்ட்டும் இல்லாத காரணத்தால் என் சொத்து பட்டியலை வெளியிட்ட நீ பட்டா வெளியிடுறா பாப்போம் அப்படின்னு அடுத்த சவால் விட்டுருக்காரு.
பரதேசி பையன், நானே பிச்சைக்கார பையன். எனக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு சொத்து எழுதி வச்சிருக்கான். ஈசிஆர்ல ரெண்டு பங்களா, அங்க ஒரு ஐநூறு ஏக்கர், இங்க ஒரு இது அது இது. டேய், சொத்து பட்டியல வெளியிட்ட பரதேசிக்கு பிறந்த பரதேசி பையனை அந்த பட்டாவை வெளியிடு.
ஆக அந்த பட்டா தகவலை இந்த வீடியோவில் நாம் வெளியிடுறோம். அந்த பட்டாவினுடைய எண்ணானது ஒன்பதாயிரத்தி பன்னெண்டு. இந்த பட்டாவினுடைய உரிமையாளர் பேரு காளிமுத்துவினுடைய மகளான கயல்விழி. கூடுதலாக இந்த பட்டாவினுடைய புல எண்ணானது ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு, பிரிவானது ரெண்டு பி ரெண்டு நாலு பி.
அண்ணனுடைய சவாலை ஏற்று ஒரே நாள்ல அண்ணனுடைய மனைவியான kayalvizhi அவர்கள் பேர்ல இருந்த கொடைக்கானல் எஸ்டேட்டினுடைய பட்டாவையும் நாம் வெளியிட்டிருக்கோம். ஆக இந்த ஒட்டுமொத்த விடயத்திலையும் அண்ணன் என்ன ஸ்மார்ட் பிளே ஆட நினைச்சிருக்காருன்னா, எனக்கு ஐநூறு ஏக்கருங்கிறாங்க, ஆயிரத்தி ஐநூறு ஏக்கருங்கிறாங்க அப்படின்னு கூடுதலா இந்த பிட்டையும் போட்டிருக்கார். ஏன்னா அண்ணனால எனக்கு ஆறு ஏக்கர் இருக்குங்கிறாங்க, பத்து ஏக்கர் இருக்குங்கிறாங்க அப்படின்னு இதை சொல்லி மறுக்க முடியாது. ஆனா இதே நேரம் எனக்கு ஐநூறு ஏக்கர் இருக்குங்கிறாங்க, ஆயிரம் ஏக்கர் இருக்குங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பொய்யான கட்டுக்கதையை கிளப்பி விட்டு இப்படியெல்லாம் என் மேல பழி போடுறாங்க தம்பி அப்படின்னு சொன்னா தம்பிகளை என்ன புரிஞ்சுக்குவாங்கன்னா, ஆமா அண்ணன் பேர்ல எங்க ஐநூறு ஏக்கர் இருக்கு, அண்ணன் பேர்ல எங்க ஆயிரம் ஏக்கர் இருக்கு, ஆக அண்ணனை பத்தி வரக்கூடிய எல்லா குற்றச்சாட்டும் பொய்தான் போல அப்படின்னு தம்பியை நம்பிக்கணும் அப்படிங்கறக்காக தான் ஒரு கட்டுக்கதையை உருவாக்கி அந்த கட்டுக்கதையை உண்மையோடு சேர்த்து விட்டுட்டா அந்த உண்மையை உண்மைன்னு நிரூபிச்சாலும் இது கட்டுக்கதை தானே, இது கட்டுக்கதையா இருக்கும்போது இதுவும் பொய்யாகத்தான் இருக்கும் அப்படின்னு தம்பிகளை ஏமாத்தலாம் அப்படிங்கறக்காக அண்ணா ஆடின கேம்ல மீண்டும் அண்ணனானவர் தோத்திருக்கார் அப்படிங்கிறத இந்த வீடியோவின் வாயிலாக தெரிவிச்சுக்க விரும்புறோம்.
இப்ப எல்லாருக்கும் திருப்தி தானே? அப்ப நாங்க கிளம்பிட்டுக்கலாம்.
தொலைச்சிருவன் தொலைச்சு போடா.
இனிமேல தொலைக்கிறதுக்கு என்னங்க யாருக்கு?